ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ உயிருக்கு உயிராக நேசித்த உன்னுடைய துணை உன்னை வேண்டாம் என்று பிரிந்து விட்டார். உன்னுடைய உண்மையான அன்பை புரிந்து கொள்ளாமல் மற்றவரின் பேச்சை கேட்டுக்கொண்டு உன்னை பிரிந்து விட்டார் என்று ஒவ்வொரு நாளும் நீ அழுது கொண்டிருக்கின்றாய். இது நாள் வரையிலும் அழுது கொண்டிருக்கின்றாய். நீ வைத்த அன்பு உண்மை என்று உனக்கு தெரியும், எனக்கும் தெரியும். ஆனால் உன் துணைக்கு அது தெரியாமல் சென்றுவிட்டது. ஆனால் இப்பொழுது அவருக்கும் அது புரிந்துவிட்டது தங்கமே. கேட்பாரின் பேச்சை கேட்டு உன்னை புறக்கணித்த அவர் இப்பொழுது வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றார். உன்னை பிரிந்து விட்டோமே என்று சங்கடப்பட்டு கொண்டிருக்கிறார். உன்னுடைய உண்மையான அன்பு அவருக்கு இப்பொழுதுதான் புரிந்திருக்கின்றது. நீ வாழ்க்கையில் பல கஷ்டங்களை கடந்து வந்து விட்டாய். இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று வெறுமையில் உள்ளாய். ஆனால் உன்னுடைய வாழ்க்கை மாறப்போகின்றது தங்கமே. உன் துணை நிச்சயமாக உன்னை கூடிய விரைவில் தேடி வரப்போகின்றார். உன்னை பிரிந்துவிட்டு அவர் இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்றுதானே கேட்கின்றாய். அவரை பற்றிய ஒரு தகவலும் எனக்கு தெரிந்த பாடில்லை. அவர் என்னை பிரிந்து சென்று விட்டார். ஆனால் இப்பொழுது எந்த நிலையில் உள்ளார் என்பது எனக்கு தெரியவில்லை என்று மன வருத்தத்தில் இருக்கின்றாய். யாரிடத்தில் கேட்டாலும் அவரை பற்றி உனக்கென்ன அக்கறை என்று கேட்கின்றார்கள். கவலை கொள்ளாதே, உன் அப்பா நான் இருக்கின்றேன். நான் சொல்கின்றேன், முழுமையாக கேள் தங்கமே. உன்னை பிரிந்த அவருடைய வாழ்வும் இப்பொழுது வெறுமையாகத்தான் உள்ளது. மற்றவர்களின் பேச்சை கேட்டுக்கொண்ட அவர் இப்பொழுது மற்றவர்களும் அவரை விட்டு பிரிந்து விட்டார்கள். தன்னன் தனிமையாக வாடிக்கொண்டிருக்கின்றார். யாருமே துணை இல்லாமல் திக்கற்ற காடுகளில் நிற்பது போல நின்று கொண்டிருக்கின்றாய். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் அது தோல்வியில்தான் முடிந்து கொண்டிருக்கின்றது. அவர் என்று உன்னை வேண்டாம் என்று உன்னை விட்டு பிரிந்து சென்றாரோ அன்று முதல் அவருக்கான அதிர்ஷ்டமும் சென்றுவிட்டது. அவர் தொடங்கும் அனைத்து காரியங்களும் தோல்வியில்தான் முடிவடைகின்றது. எந்த ஒரு புதிய முயற்சியும் அவரால் எடுக்க முடியவில்லை. உன்னுடைய அருமையை புரியாத அவருக்கு வாழ்க்கையே இப்பொழுது வெறுமையாக இருக்கின்றது. அவர்தானே உன்னை விட்டு சென்று விட்டார். பின்பு நீ எதற்காக வருத்தம் கொள்கின்றாய்? யாரை பற்றியும் வருத்தம் கொள்ளாதே. உன் வாழ்வில் நடந்து முடிந்ததை எண்ணி அழுது புலம்பிக் கொண்டிருப்பதல்ல வாழ்க்கை. நடந்ததை மறந்து உன்னை அழ வைத்தவர்களின் முன்பு சிரித்த முகத்துடன் சிறப்பாக வாழ்ந்து காட்டுவதே உண்மையான வாழ்க்கை. உன்னை முழுமையாக தேற்றிவிட உன் அப்பா நான் இருக்கின்றேன். எழுந்து வா தங்கமே, உன் மனதுக்கு ஆறுதலையும் நிம்மதியையும் நான் தருகின்றேன். நடந்ததை அடுத்தவர்களிடம் பகிர்ந்து கொள்ள நினைக்காதே. உன் கவலைகளை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொண்டால் அதனால் உனக்கு வரும் துன்பங்கள் அதைவிட அதிகமாக இருக்கும். முடிந்தவரை உன்னுடைய கவலைகள் அனைத்தையும் என்னிடம் மட்டுமே சொல். நான் உன்னை பார்த்து கொள்கின்றேன், உன்னை தேற்றி தருகின்றேன். உனக்கான நல் வாழ்க்கையை நான் அமைத்து தருகின்றேன். இப்பொழுது உன் துணை என்ன செய்து கொண்டிருக்கின்றார் என்பதை நான் உன்னிடத்தில் கூறிவிட்டேன். இனி நீ என்ன செய்ய போகின்றாய் என்பதை நீதான் முடிவெடுக்க வேண்டும். உன்னை வழி நடத்துவதே என்னுடைய கடமை. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.